குரங்கு அம்மை, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். இந்த நோயானது ஒரு வகையான வைரஸ். இந்த வைரஸ் வந்து யாருக்கு பாதிப்பு வரும் அப்படின்னா, அனிமல்ஸ் மூலியமாவோ இல்லை இருமும் போது தும்மும் போதோ, காய்ச்சலாக இருக்கலாம், தொண்டை வலியாக இருக்கலாம், சளி இருமலாக இருக்கலாம். இது நீங்கள் கவனிக்காமல் விட்டுட்டீங்கன்னா இது வந்து என்ன செய்யும்னா, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் விஜயபாண்டியன். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் கடந்த பதினைந்து வருடங்களாக விஜய் மருத்துவமனை நடத்தி கொண்டு வருகிறேன். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா பீடியாட்ரிக் கேசஸ், குழந்தைகள் மருத்துவமனை, அதிகமான மக்களுக்கு அனைத்து மருத்துவ உதவிகளும், முக்கியமாக குழந்தைகளுக்கு எல்லா மருத்துவ உதவிகளும் என்னுடைய மருத்துவமனையில் செய்து கொண்டு வருகிறேன். அதுபோக கடந்த கொரோனா தொற்று காலகட்டங்களில் என் பகுதியை சார்ந்த மக்களுக்கு என்னால் முடிந்தவரை ஒரு அறுபதாயிரம் குடும்பங்களுக்கு என் சொந்த செலவில் ஒரு ஐம்பது நாளுக்கு தேவையான காய்கறிகள், அரிசி, பருப்பு முதலியவற்றை போலீஸ் உதவியுடன் நான் தனிப்பட்ட முறையில் என்னுடைய தொகுதி மக்களுக்கு, என்னை சார்ந்த மக்களுக்கு என் மருத்துவமனையிலும் ஒரு பக்கம் நிவாரணம் கொடுத்து கொண்டிருந்தோம். அதுபோக போலீஸ் உதவியுடன் எல்லா கிராமங்களுக்கும் சென்று அனைவருக்கும் என்னால் முடிந்தவரை உதவி செய்தேன். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி கொரோனா மாதிரி எல்லாரும் பயப்படக்கூடிய, அடுத்து இந்தியாவுக்கு வந்துருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்கிற குரங்கு அம்மை, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். குரங்கு அம்மைன்னு நம்ம யாரும் பயப்பட தேவையில்லை. இது வந்து பல வருடங்களாக மத்திய அமெரிக்க நாடுகளில் பல வருடங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. சமீப காலமாக ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு அப்புறம் மற்ற நாடுகளுக்கு பரவி கொண்டிருக்கிறது. இந்த குரங்கு அம்மையை பற்றி நம்ம எல்லாருமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதில் வந்து இரண்டு வகைகள் இருக்குது. கிளேடு ஒன், கிளேட் டூ ரெண்டு இருக்குது. அது வந்து எதன் மூலியமாக பரவுது, அதனால என்னென்ன பாதிப்புகள், அதை பற்றி நான் என் நாலேஜ் தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதாவது அந்த நோய் வந்து எப்படி வருது, என்ன அறிகுறிகள், அதெல்லாம் இப்போ நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நோயானது ஒரு வகையான வைரஸ். இந்த வைரஸ் வந்து யாருக்கு பாதிப்பு வரும் அப்படின்னா, பாதுகாப்பற்ற உடலுறவு கொள்கிறவங்களுக்கு வரும். அது அது வந்து கிளேட் ஒன். அது போக வந்து பாதுகாப்பு இல்லாமல் அனிமல்ஸ் மூலியமாகவோ இல்லை இருமும் போது தும்மும் போதோ உரசிட்டு இருக்கும் போதோ நம்ம ரொம்ப க்ளோஸ் கான்டாக்ட்ஸில் வந்து கிளேட் டூ இரண்டாம் வகை பரவும். இதில் முன்னாடி பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு முன்னாடி இந்த கிரேட் ஒன் வெரைட்டி வந்து நிறைய பேர் வந்து இறப்பு விகிதம் இறப்பு விகிதம் பார்த்தீங்கன்னா நூறு பேருக்கு அஃபெக்ட் ஆச்சுன்னா ஒரு மூணுலேருந்து நாலு சதவீதம் இறப்பு அதிகமாக இருந்தது. ஆனால் இப்போ காலகட்டங்களில் அது ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதுக்கு தேவையான மருந்துகள், ஆன்டிவைரல் தெரப்பி அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது எல்லா இடத்துலையும். இப்போ இப்போ இன்றைக்கி தான் வந்து உலகம் விழிச்சுக்கிட்டு இந்த வியாதிக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சிகள் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த இது வந்து இன்னும் ஒரு ஆளுக்கு வந்து இப்போ தனிமைப்படுத்தப்பட்டிருக்கதா ரெண்டு நாளாக கடந்த செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நம்ம வந்து என்ன எச்சரிக்கையாக இருக்கணும்னா, இந்த அம்மா வந்து வந்தவங்களுக்கு வந்து ரெண்டு வாரம் முதல் நாலு வாரம் வரை பாதிப்புகள் உடம்புல இருக்கும். அதில் காய்ச்சலாக இருக்கலாம், தொண்டை வலியாக இருக்கலாம், சளி இருமலாக இருக்கலாம், இந்த உடம்பு ஃபுல்லாக அந்த பொக்களை வர்றது அந்த மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி வரும்போது அவங்க வந்து சம்மந்தப்பட்ட டாக்டரை அணுகி சம்மந்தப்பட்ட வைத்தியங்கள் எடுத்துக்கொண்டு தனிமைப்படுத்தி கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த பொ பொக்களம் வந்து பொக்களத்தை உடைக்கிறது, செல்ஃப் ட்ரீட்மெண்ட் அதெல்லாம் பண்ணக்கூடாது. இது வந்து ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிமோனியா மாதிரி கொண்டு போய் விடும், செப்சிஸ் மாதிரி கொண்டு போய் விடும். அதை மாதிரி போகும்போது தான் இறப்பு விகிதம் அதிகமாகும். நம்ம நம்மளை நம்ம தற்காத்துக்கிட்டு நம்ம கொஞ்சம் தெளிவாக உஷாராகிட்டு நம்மளை சார்ந்த மக்களுக்கு யாருக்கும் பரவாமல் நம்ம வீட்லேயோ நம்ம ரிலேட்டிவ்க்கோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பழகாமல் நம்மளை தனிமைப்படுத்தி கொள்வது மிகவும் நல்லது. இதில் வந்து கிரேட் ஒன்று ஒன்று சொன்னேன், கிரேட் டூ ஒன்று சொல்கிறேன். கிரேட் டூ வந்து அனிமல்ஸ் மூலியமாகவோ இந்த தும்மும் போதோ இருமும் போதோ இது மூலியமாக வரும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறப்பு விகிதம் ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் அந்த இன்ஃபெக்ஷன் வந்து பரவிக்கிட்டு தான் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து நம்ம பாதுகாத்து நம்ம எப்படி நம்ம இது பண்ணிக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு தேவையான மருந்து மாத்திரைகள் சாப்பிடணும், தேவையான நீர் அதிகமாக எடுத்துக்கணும், தேவையான உணவு வகைகள் அதிகமாக எடுத்துக்கணும், உடனே சம்மந்தப்பட்ட ம மருத்துவரை அணுகணும். அணுகி நம்ம அதுக்கு என்ன வைத்தியமோ அதை நம்ம பார்த்துக்கணும். இப்போ இந்த குரங்கு அம்மையை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இதை பற்றி நீங்கள் யாருமே எதுவுமே பயப்பட வேண்டாம். இது என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்ம அதுலேருந்து நம்ம அலர்ட்டாக நம்ம எப்படி நம்ம பாதுகாப்பாக இருந்துக்கிறதுன்னு நம்ம இருந்துக்கிட்டால் போதும். நம்ம இன்னும் இந்தியாவுக்கு இது இன்னும் வரல, ஒரே ஒரு இருக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அதையும் மறந்துட்டாங்க. பட் ஆனால் இது வந்தாலும் நம்ம பயப்பட தேவையில்லை. நம்மளை நம்மளை நாமே தனிமைப்படுத்தி நம்ம வைத்தியம் பண்ணிட்டோம்னா இரண்டு முதல் நான்கு வாரங்கள் வரைக்கும் நம்ம வந்து அதோட பாதிப்புகள் இருக்கும். அதோட பாதிப்புக்கு அறிகுறி என்ன அப்படின்னா தொண்டை வலி, சளி, இருமல், காய்ச்சல், இல்லை எதுவுமே இல்லாமல் டயர்டாக இருக்கிறது. அது அது ஒரு இன்ஃபெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி கிரேட் ஒன் கிரேட் டூ இல்லை அதுக்கேற்ற மாதிரி இன்ஃபெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த சிவியாரிட்டி காமிக்கும். நம்ம வந்து அதுதான் வந்திருக்கு நம்ம டயக்னோசிஸ் பண்ணக்கூடாது. சம்மந்தப்பட்ட மருத்துவரை அணுகி நம்ம இதுதானா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் நம்ம. அதே மாதிரி இந்த வியாதி வந்து பொக்களம் பொக்களம்னா நிறையா வரும். நம்ம சாதாரண அம்மை வருது, முத்தம்மை இதெல்லாம் வருதுல, அதை விட அதெல்லாம் இப்போ அழிஞ்சு போச்சு. இப்போ அது அது மாதிரி வந்து பெருசு பெருசாக வரும். அதை நம்ம உடைக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. அது தேவையான ஆயின்மெண்ட்டை போடணும். பாக்டீரியா ஃபங்கஸ்னால் தான் நம்ம மருந்துகள்லாம் போடணும். இந்த வைரஸ் வைரஸ்க்குன்னு சொல்லி தனியாக அதுக்குன்னு ஒரு இது இருக்குது. அது மருந்து ஆன்டிவைரல் தெரப்பின்னு ஒன்று இருக்குது. அது நம்ம கொடுத்தா தான் இது சரியாகும். ஒரு சில பேருக்கு உடம்புல எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இது சீக்கிரமாகவே ஒன் வீக்லேயே குணமாயிரும். அதனால் நம்ம வந்து நம்ம எதிர்ப்பு சக்தி நம்ம அதிரி அதிகரிச்சுக்கணும் நம்ம உடம்புல. நம்ம ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா குரங்கு அம்மைக்குன்னு தனியாக தடுப்பூசி கிடையாது. நம்ம போடுற ஒன்பதாம் மாதம் போகிற வேக்சின் இல்லை குழந்தைகளுக்கு போடுற வேக்சின் மம்ஸ், மீமல்ஸ், எம்எம்ஆர் வேக்சின் இதெல்லாம் இருக்குது. இதில் இதிலே வந்து அது அதுக்குள்ள வேக்சின் வந்துடும். அது போக ஒரு வயசுக்கு மேலே நம்ம சிக்கன் பாக்ஸ்ன்னு சொல்லி தனியாக வேக்சின் இருக்குது. நம்ம முன்னாடி அம்மைகள், நம்ம ஊரில் வர அம்மைகள் அதெல்லாம் இன்றைக்கி எராடிகேட் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். இப்போ எல்லாம் யாருக்குமே இல்லை அதெல்லாம். அந்த அம்மைகளுக்குமே வந்து முன்னாடியெல்லாம் மருந்து மாத்திரைகளே கிடையாது. இப்போ வந்தாலுமே அதுக்குன்னு தனியாக ஏசைக்குள்ள மருந்துகள் இருக்குது. அதை சாப்பிட்டோம்னா சிவியாரிட்டி குறையும், பரவுறதை உடனே நிற்கும். அடுத்து நம்ம ஃபீவருக்கு மட்டும் டேப்லெட் எடுக்கணும். உடம்பு உடம்புல அல்சர் வராத மாதிரி கொஞ்சம் பாதுகாத்துக்கணும். இளநீர் அதிகம் பருகணும், நீராரகம் நிறைய சாப்பிட்ணும், பழங்கள் அதிகமாக சாப்பிட்ணும், உடல் புண்ணாகிறத நம்ம தவிர்க்கணும். நம்ம இப்போ இந்த குரங்கு அம்மைக்குன்னு சொல்லி இப்போ தான் ஆராய்ச்சியாளர்கள் வந்து எல்லா நாடுகள்லையுமே தீவிரமாக ஸ்டெப் எடுத்து இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் தெளிவான இது வெளியே வரல. இந்த குரங்கு அம்மையை பொறுத்த வரைக்கும் இன்னும் இந்தியாவில் யாருக்கும் வரல. அதனால் நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி மத்திய அரசாங்கமும் இப்போ என்ன எல்லா மாநில அரசாங்கங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணி இந்த அம்மை வந்தால் அடுத்து நம்ம எப்படி செயல்படணும்னு சொல்லி தனி வார்டு ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. நம்ம இதெல்லாம் முன்னாடி நம்ம கொரோனா காலத்துலேயே நம்ம எவ்வளோ தூரம் இப்போ எல்லாருமே பழைய வாழ பழகிக்கிட்டோம். இப்போ நம்ம அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் சுத்தமாகவே இருக்க பழகிக்கிட்டாங்க. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம தடுப்பூசி போட்டு அதுக்கு நம்ம இம்யூனிட்டி நம்ம கூட்டிக்கிட்டோம் உடம்புல கொரோனா வராத அளவுக்கு. இப்போ இந்த குரங்கு அம்மையை பொறுத்த வரைக்கும் வந்தாலுமே நம்ம பயப்பட தேவையில்லை. அது யார் மூலியமாக வரும்னு சொன்னால் ஃபாரின்லேருந்து வர்றாங்கல்ல, நம்ம ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, நம்ம நண்பர்கள் எல்லாம் ஃபாரின்லேருந்து வராங்கல்ல அந்த மத்திய ஆப்பிரிக்க நாடுகளுக்கு, அவங்க மூலியமாக தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களோட க்ளோஸ் கான்டாக்டை கொஞ்சம் தவிர்க்கணும். சப்போஸ் அது பரவ ஆரம்பிச்சிச்சுன்னா, இது வரைக்கும் இல்லை, பரவ ஆரம்பிச்சிச்சுன்னா அதை தயார் கொள்ள மத்திய மாநில அரசுகள் எல்லா அரசுகளும் தயாராக இருக்கின்றன. அதனால் மக்கள் யாரும் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். குரங்கு அம்மை பாதிக்கப்பட்டவங்களை ஏன் தனிமைப்படுத்த சொல்கிறோன்னா, இது வந்து கண்டிப்பான முறையில் நம்மளை சார்ந்த மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் க்ளோஸ் லேஸில் நம்ம பரவும். நம்ம எதை மாதிரி பரவும்னா, இருமும் போது, தும்மும் போது, பக்கத்தில் உரசும் போது, நம்மளுடைய ட்ராப்லெட் இன்ஃபெக்ஷன்ஸ் வரும்போது, பிளிஸ்டர்ஸ் படும், இந்த நீர் படும்போது, இதெல்லாம் ப பரவுவதற்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே அதிகம் அது. அதனால நம்ம வந்து நம்மளை தனிமைப்படுத்திக்கிறது நல்லது. பாதிக்கப்பட்டவங்களுமே பயப்பட தேவையில்லை. நம்ம தனிமைப்படுத்திக்கிட்டு டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு தனிமைப்படுத்திக்கிட்டு சம்மந்தப்பட்ட அரசு மருத்துவரை அணுகி அதுக்குள்ள வைத்தியங்களை மேற்கொண்டு நம்ம தனிமைப்படுத்திக்கிட்டோம்னா அது எந்த அளவுக்கு இன்ஃபெக்ஷன் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி. ஏன்னா இதை நீங்கள் கவனிக்காமல் விட்டுட்டீங்கன்னா இது வந்து என்ன செய்யும்னா உடம்பு ஃபுல்லாக செப்சிஸ் ஆயிரும், ஒரு சில நேரங்களில் சீரியஸ் ஆயிரும். இல்லைன்னா நிமோனியா, மூச்சு மூச்சு குழாய் ஃபுல்லாக வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி மூச்சு விட மூச்சு திணறல் ஏற்பட்டு இறப்பு ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்குது. இதை தவிர்ப்பதற்காக தான் நம்ம மருத்துவருடனே அணுகி மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அது வைரஸ் இன்ஃபெக்ஷன்னால அது ஆன்டி வைரல் தெரப்பி அது நம்ம எடுத்துக்கணும். அது வந்து பாதிக்கப்பட்டா பாதிக்கப்பட்டால் அது அது நம்ம எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த தெரப்பி, ஆன்டிவைரல் தெரப்பி எடுத்துக்கிட்டு நம்ம தனிமைப்படுத்திக்கிட்டு நம்ம தேவையான ஒரு ஐசோலேஷன் வார்டு நம்ம ஹாஸ்பிட்டல் ஜிஹெச்சில் புது வார்டு உருவாக்குவாங்க. அதில் நம்ம அட்மிட் ஆகிட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்னா நம்மளோட நம்மளை நம்ம உடம்பை நம்ம பாதுகாத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம என்ன தான் பண்ணாலும் இரண்டு வாரங்கள் முதல் நாலு வாரம் வரை அது வந்து இன்ஃபெக்ஷன் வந்து உடம்பு இருந்து இருந்துட்டு தான் போகும். அதனால் நம்ம அதை பற்றி பயப்பட தேவையில்லை. முன்னாடி வந்து இது இதோட இறப்பு விகிதம் வந்து ரொம்ப அதிகம். ஆனால் இப்போ வந்து இறப்பு விகிதங்கள் குறைஞ்சிருச்சு. ஏன்னா எல்லாருமே அலர்ட்டாக இருக்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும், நம்ம நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே மிக தெளிவானவங்க. இதில் படிச்சிருக்கவன் படிக்காதவன் அந்த மாதிரி பாகுபாடே கிடையாது. எல்லாருமே தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் தருவாங்களோ அவ்வளோ சுத்தபத்தமாக இருந்துக்குவாங்க. அதுவும் நம்ம கொரோனா காலகட்டங்கள்லேருந்து நம்ம மக்கள் வந்து எவ்வளோ ஹைஜீனிக்காக இருக்கணுமோ அதை மாதிரி வாழ பழகிட்டாங்க. அதே மாதிரி இதை நம்ம வாழ பழகிட்டோம்னா இதை நம்ம பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி குரங்கு அம்மை வந்து குழந்தைகளுக்கும் வரும். ஆனால் குழந்தைகளுக்கு வந்து நம்ம கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா psoriasis, hand foot mouth disease, அந்த மாதிரி கை காலில் பிம்ப இதெல்லாம் வரும். அந்த மாதிரி தான் வரும் குழந்தைகளுக்கும். ஆனால் அதை அதை பற்றி யாரும் நம்ம பயப்பட தேவையில்லை. குழந்தைகளுக்கு சம்மந்தப்பட்ட குழந்தை மருத்துவரை அணுகி, இல்லை அரசு அரசு குழந்தை மருத்துவரை அணுகி நம்ம ட்ரீட்மெண்ட் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். அது உண்மையிலே வந்து குரங்கு அம்மை தானே கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஏன்னா நிறைய கிராமங்களில் இன்றைக்கும் இந்த செகண்ட் இன்ஃபெக்ஷன் ஃபுல்லாக இருக்குது. சிப்ளிசிஸு, இந்த hand foot mouth disease, sepsis, pneumonia குழந்தைகளுக்கு காமனாக வரும். நிமோனியாலாம் ஆக்சுவலாக நிமோனியாவுக்கு தடுப்பூசி வந்துருக்கு, பல வருஷமாக இருக்குது. இப்போ இந்திய அரசாங்கமே வந்து நிமோனியாவுக்கு வேக்சினை வந்து கவர்மெண்ட்லேயே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து நிமோனியா வேக்சின் வந்து ப்ரைவேட்டில் மட்டும்தான் நம்ம போட முடியும். இப்போ வந்து நிமோனியா வேக்சின்லாம் எல்லா கிராமங்கள்லையும் எல்லா சென்டர்லேயும் வந்துருச்சு. ஸோ இந்த நிமோனியா வேக்சினை வந்து கண்டிப்பாக எல்லா குழந்தைகளும் போட்டிருக்கணும். சப்போஸ் இது இந்த வீடியோ பார்த்து யார் குழந்தைகளுக்காவது நம்ம நிமோனியா வேக்சின் போடாமல் மிஸ் பண்ணியிருக்காங்களான்னு அந்த அட்டவணையை பார்த்து செக் பண்ணிக்கிட்டு அந்த வேக்சின் போடலைனாலும் போட்டுருங்க. ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து இந்த குரங்கு அம்மை பாதிப்பு வரும்பொழுது உயிருக்கு ஆபத்தான கண்டிஷனில் வந்து நிமோனியா மட்டும்தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிமோனியாவோ இல்லை செப்சிஸ் இதுதான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் குழந்தைகளை தனிமைப்படுத்தி சம்மந்தப்பட்ட மருத்துவரை அணுகி நம்ம வைத் முறைப்படி வைத்தியம் பண்ணிங்கன்னா இதுக்கு நம்ம பயப்பட தேவையில்லை. குழந்தைகளுக்குமே இரண்டு வாரம் முதல் மூன்று வாரம் வரை இருக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஃபீவர் வரும், இந்த சில்க்ஸ் இல்லாத ஃபீவர் வரும், லிம்ப் நோடு ஸ்வெல்லிங் வரும், சோர் த்ரோட் வரும், சளி இருமல் தான் காமிக்கும். சரியா? அதனால் இதை பற்றி யாரும் பயப்பட தேவையில்லை. சாதாரண சளி இருமல் மாதிரி தான் வந்துட்டு போயிடுது. ஆனால் என்ன சாதாரண சளி இருமல் ஒரு நாலஞ்சு நாளுக்கு ஒரு இன்ஃபெக்ஷன் காமிக்கும் போது இது வந்து ஒரு வாரம் முதல் இரண்டு வாரம் வரை குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். அப்போ வந்து குழந்தையை நம்ம தனிமைப்படுத்தி நம்ம பாதுகாப்பாக நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்னா இதை பற்றி நம்ம பயப்பட தேவையில்லை. குரங்கு அம்மை வந்து இன்ஃபெக்ஷன் ஆன குழந்தைகள் வந்து அது லீடிங் டு நிமோனியா போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், நிமோனியா, செப்சிஸ். அதனால் நம்ம வந்து அதுக்குள்ள வைத்தியத்தை நம்ம கரெக்டாக பண்ணிடணும். நம்ம அதை பண்ணால் நம்ம அதிலிருந்து நம்ம விடுபடலாம். வேற குரங்கம்மையை பற்றி நம்ம எதுவும் பயப்பட தேவையில்லை. இந்தியாவில் வந்து நம்ம அதெல்லாம் பயப்படவே தேவையில்லை. இருந்தாலும் நம்ம எல்லாரும் அப்படி பயமுத்துறாங்க இப்படி பயமுத்துறாங்கன்னு சொல்லி நம்ம யாரும் பயப்படாமல் அதை நம்ம தைரியமாக ஃபேஸ் பண்ணுவோம். அது வந்தாலும் நம்ம பயப்பட தேவையில்லை. நமக்கு வந்து ஆக்சுவலாக முன்னாடியை விட இப்போ வந்து மருத்துவ வசதியில் நம்ம எங்கேயோ போயிட்டோம். நம்ம அதுவும் தமிழ்நாடு பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே மருத்துவத்துறை வந்து இரண்டாவது இடத்துல நம்ம இருக்கோம். நம்ம ஸோ நம்ம யாருமே பயப்பட தேவையில்லை. இதை நம்ம எதிர்கொள்ள நம்ம அவ்வளோ பெரிய கொரோனாவே நம்ம சந்தித்து நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. இதை பற்றி யாரும் பயப்பட தேவையில்லை. எப்போவுமே நீங்கள் எப்போவுமே சுத்தமாக இருங்க, சுத்தமான குடிநீர் குடிங்க. அதுவும் மழை நேரங்கள் வரதுனால வந்து தண்ணியை காய்ச்சி ஆற வச்சு குடிங்க. குழந்தைகளுக்கு சுத்தமான தண்ணீரை மட்டும் கொடுங்க. தண்ணி நிறைய குடிக்க கொடுங்க. அடிக்கடி குழந்தைகளுக்கு ஃபீடிங் எடுத்துக்குதா இல்லைன்னு செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த குழந்தையோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நம்ம குழந்தைய பார்த்துக்கிட்டே வரணும் நம்ம. அதே மாதிரி குழந்தைகளுக்கு எல்லா தடுப்பூசியும் போட்டிருக்கா, இது விடுபட்டிருக்கான்னு செக் பண்ணிவிட்டு, விடுபட்டிருந்தா சம்மந்தப்பட்ட டாக்டர் அருகி என்னென்ன ஊசி நம்ம மிஸ் பண்ணியிருக்கோமோ அதை அதை போட்டுருங்க. அதனால் இப்போதைக்கு நம்ம இதை பற்றி, குரங்கு அம்மையை பற்றி நம்ம யாரும் பயப்பட வேணாம். எல்லாம் தைரியமாக இருப்போம். நல்லதே நடக்கும். நன்றி.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காம பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.